இயேசு கிறிஸ்து சரீரத்தில் அடைந்த கோர பாடுகள் உச்சகட்ட சித்திரவதைகள் உங்களை ஒரு ஊக்கமான மனிதனாய் மாற்ற வேண்டும் என்று விசேஷித்த ஒரு மனுஷியாய் மாற்ற வேண்டும் என்று அவர் சித்தம் கொண்டார் அதற்காகவே பாடுகள் நிறைந்த சிலுவையை நமக்காய் சுமந்தார் அந்த சிலுவையில் உண்டான மேன்மைகள் இந்த காலை வேளையில் உங்களை நிரப்பிக்கொண்டே கொண்டே இருக்கிறது ஒன்று இருபத்தி ஒன்று முன்னே நீங்கள் அந்நியராயும் துர்கிகளினால் மனதிலே சத்துருக்களாயும் இருந்த உங்களையும் பரிசுத்தராகவும் குற்றமற்றவர்களாகவும் கண்டிக்கப்படாதவர்களாகவும் தமக்கு முன் நிறுத்தும்படியாக அவருடைய அடைந்த மரணத்தினாலே இப்பொழுது இயேசு எதற்காய் சிலுவை சுமந்தார் எதற்காய் இந்த கோரப்பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டார் நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாய் மாற வேண்டும் பரிசுத்தம் இருந்தால் அற்புதங்கள் நடக்கும் என்று அவருக்கு தெரியும் எனவே அவர் நமக்காய் தண்டிக்கப்பட்டார் அந்த ரத்தத்தினாலே அவரே நம்மை சுத்தமாக்கும்படி அவர் விரும்புகிறார் இரண்டாவதாய் நாம் குற்றமற்றவர்களாய் இருக்க வேண்டும் மாசற்றவர்களாய் இருக்க வேண்டும் எல்லா குற்றத்தையும் தம்மேல் சுமந்து சர்வலோகத்தின் பாவத்தையும் தம்மேல் சுமந்து நமக்காக இயேசு குற்றமற்றவராய் சிலுவையிலே தூங்கினார் நம் குற்றத்தை மன்னிக்கும்படி நம் குற்றத்தை மாய்த்து விடும்படி இயேசு சிலுவையிலே தூங்கினார் எனவே ஒரு குற்றமற்ற வாழ்க்கை வாழ இன்னைக்கு நம்மை ஒப்புக் கொடுக்கலாமே குற்றமற்ற ஜீவ எனக்காய் சிலுவையில் அடிக்கப்பட்டவரே ஒரு குற்றமற்ற வாழ என்னை கரங்களில் தருகிறேன் என்று இந்த காலை வேளையிலே அர்ப்பணித்து பாருங்கள் உங்கள் மேல் கற்று இருப்பார் மூன்றாவதாக நாம் கண்டிக்கப்படாதவர்களாக கண்டிக்கப்படாதவர்களாக சாத்தா நம்ம தண்டித்து விட கூடாது பாவம் நம்ம தண்டித்து விட கூடாது நாம் தண்டனையை பெற்றுக் கொள்ள கூடாது என்பதற்காக தண்டனை ஏற்றுக்கொண்டார் இதுதான் உண்மையான பாசம் சரீர மண்டலத்தில் ஏகப்பட்ட பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்மை அவரோடு இணைத்தார் ஒருவேளை இந்த காலை வேளையில அவரோடு இணையாம நீங்க தனியா நிக்கிறீங்களா வாங்க குற்றமற்ற இயேசுவன் கரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து நமக்காய் தண்டிக்கப்பட்டவரின் கரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து அவரோடு இணைவோம் ஜெபிக்கலாமா அன்பின் ஆண்ட ஒரு இப்பொழுதும் பரிசுத்தமாக்கிக் கொண்டிருப்பது காய்ங்களை மன்னித்துக் கொண்டிருப்பதுக்காய் ஜபத்தில் இணைந்திருக்கிற மக்கள் மேல பரிசுத்த ரத்தம் தெளிக்கப்படுகிறது